கடந்த காலத்தில் எப்படி விஜயகாந்தோட வந்து மரணத்துக்கு வந்து இவர் எப்படி காரில் போகும்போதே அப்படியே வீடியோ எடுத்து போட்டார் பாருங்க. சூர்யா எங்கே எங்கன்னு கேட்குறாங்க. ஓபிஎஸ் வந்து மிக்சர் சாப்பிட்டா சா சாப்பிட்டுன்னு இருக்கிறாருன்னு சொல்லி விமர்சனம் பண்ண அந்த சூர்யா எங்கன்னு கேட்குறாங்க. ஈயம் பூசின மாதிரியும் பூசாத மாதிரியும் ஒரு தகவல் கொடுக்குறாரு. இது என்ன இது என்ன இதனால ஒரு விளைவு ஏற்ற ஏற்பட்டுற போகுதுன்னு கேட்குறேன் நான். கும்பகர்ண தூக்கத்தில் இருந்த மாதிரி இருந்து அதுக்கப்புறம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் பொங்குறதுல அர்த்தமே கிடையாது. கடந்த காலத்தில் எப்படி பொங்குனீங்கன்றதை பார்க்கணும். திமுக அரசுக்கு எதிராக மட்டும் இல்லை, அண்ணா திமுக அரசையும் சேர்த்து சாடுறதா கூட நம்ம வச்சுப்போம். அந்த இருபது ஆண்டு காலம் நீங்கள் எங்கே இருந்தீங்க? தமிழ்நாட்டில் தானே இருந்தீங்க. விக்ரம் த்ரீ வந்து எப்படி இருக்கும்னு தெரியல. விக்ரம் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா ரோலக்ஸோட ரோல் என்னன்றது நீங்கள் சொல்ல முடியுமா இப்போ? நான் கேட்குறேன். அப்போ நீங்கள் வந்து போதை மருந்து கடத்தல் வந்து ஒரு தாதாவாக நீங்கள் நடிப்பீங்க. சும்மா அங்கே மும்பையிலேருந்து அறிக்கை விட்டாலும் இங்கே வேலைக்கு ஆகாது. இங்கே களத்தில் வாங்க. கள்ளக்குறிச்சி போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? டிக்கெட் போட்டு தரவா நானு?
ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. அந்த நிறைய ஆஃபர்ஸ் இங்க இருந்துச்சு. வேலவன் ஸ்டோருக்கு வாங்க. நிஜமா சொல்றேன், நீங்க மனசு நிறைஞ்சுதான் இங்க இருந்து போகும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன்.
சமீபத்தில் நடிகர் சூர்யா அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அதில் வந்து எப்படி சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி நிகழ்வுகளை தடுத்து நிறுத்தியிருக்கணும், கடந்த ஆண்டே இந்த மாதிரி நடந்தது, அப்போவே வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க, ஆனால் இது திரும்பவும் இந்த ஆண்டும் பக்கத்து மாவட்டத்தில் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ரெண்டு பக்கம் அறிக்கையில் கொடுத்துருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈயம் பூசின மாதிரியும் சொல்லியிருக்காரு, ஈயம் பூசாத மாதிரியும் ஒரு காமெடி வரும்ல அந்த மாதிரி ஒரு இதுவாரி சொல்லியிருக்காரு. ஆனால் இறுதியாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, அதை இதை தடுக்க தவறிய அரசுக்கு கடும் கண்டனம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அழுத்தமாக சொல்லியிருக்காரு. இவ்வளோ நாள் வந்து திமுகவுக்கு ஆதரவாக நிலைப்பாடுகள்ன்ற மாதிரி தான் அவர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு கடும் கண்டனம் சொல்லும்போது வந்து ஒரு நேர்மையானவர் அப்படின்ற மாதிரி ஆகிட முடியுமா சார் இப்போ?
அப்படி இல்லை முருகன், இது வந்து என்னென்னா சூர்யாவுடைய அறிக்கை வந்து மிகவும் தாமதமான அறிக்கை. பலரும் விமர்சனம் செய்து அது வந்து அவருக்கு தகவலாக போய் அதுக்கு பிறகு தான் வந்து இந்த அறிக்கையே வந்திருக்கிறதா நான் பார்க்குறேன். உண்மையிலே இவருக்கு வந்து அந்த மக்கள் மீது வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் மீது ஒரு கரிசனம் இருந்தது அப்படின்னு சொன்னால் இவர் என்ன பண்ணணும்? உடனடியாக வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட இரண்டு நாட்கள் கழித்து பலர் விமர்சனம் செய்த பிறகு சூர்யா எங்கன்றதெல்லாம் வந்து இப்போது வந்து சோசியல் மீடியாலெலாம் வந்து ட்ரோல் ஆன பிறகு தான் ஒரு அறிக்கை விடணுமேன்றதுக்காக விட்ட மாதிரி இருக்குது. அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். கடந்த காலத்தில் எப்படி விஜயகாந்தோட வந்து மரணத்துக்கு வந்து இவர் எப்படி காரில் போகும்போதே அப்படியே வீடியோ எடுத்து போட்டார் பாருங்க, அது வந்து இங்கே அறிக்கையாக வந்திருக்கு. இப்போ நான் கேட்குறேன் என்னன்னு கேட்டேன்னா, நீங்கள் அறிக்கையெல்லாம் இப்படி விட விடுறீங்கல்ல, மீடியாவே சந்திச்சு பேசலாமே.
மீடியாவை நேரடியாக சந்திக்கலாமே, ஒரு அறிக்கை கொடுக்கணுமேன்றதுக்காக கொடுத்த மாதிரி இருக்குது. பலரும் கேட்குறாங்க, பலரும் விமர்சனம் பண்ணுறாங்க. சூர்யா எங்கே எங்கேன்னு கேட்குறாங்க. ஓபிஎஸ் வந்து மிக்சர் சாப்பிட்டா சா சாப்பிட்டுன்னு இருக்கிறாருன்னு சொல்லி விமர்சனம் பண்ண அந்த சூர்யா எங்கேன்னு கேட்குறாங்க. ஏடிஎம்கே ஆட்சியில் வந்தால் இவ்வளோ நேரம் சும்மா இருப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திமுக அரசுன்றதுனால வந்து அமைதியாக கடந்து போகிறார் சூர்யான்னு கேட்குறாங்க. சூர்யா அங்கே மும்பை வாசி ஆயிட்டாரான்னு கேட்குறாங்க. தமிழ்நாட்டை பற்றி அவர் வந்து கவலை இல்லையான்னு கேட்குறாங்க. தமிழ்நாட்டுக்கு எப்போ வருவார்னு கேட்குறாங்க. இப்படி பலவிதமான கேள்விகளை வந்து போட்டு சமூக வலைதளத்தில் வந்து கடுமையான விமர்சனங்கள் மூலமாக அடி அடின்னு அடித்த பிறகு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஈயம் பூசின மாதிரியும் பூசாத மாதிரியும் ஒரு தகவல் கொடுக்குறாரு. இது என்ன இது என்ன இதனால் ஒரு விளைவு ஏற்ற ஏற்பட்டுற போகுதுன்னு கேட்குறேன் நான். இது வந்து எப்போ செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உரிய காலத்தில் வந்து இந்த செய்தியை வெளியிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும். உண்மையிலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் அந்த வெல்ஃபேர் பார்க்குறீங்கன்ற அந்த உண்மையான அக்கறை வெளிப்பாடாக அது பார்த்துருக்க முடியும். ஆனால் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை விட்டு கிட்டத்தட்ட வந்து ரெண்டு நாட்கள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கும்பகர்ண தூக்கத்தில் இருந்த மாதிரி இருந்து அதுக்கப்புறம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் பொங்குறதுல அர்த்தமே கிடையாது. கடந்த காலத்தில் எப்படி பொங்குனீங்கன்றதை பார்க்கணும். அதிமுக ஆட்சினா ஒரு மாதிரி, திமுக ஆட்சினா ஒரு மாதிரி, அந்த பாரபட்சமான வந்து பார்வை இருக்கக்கூடாதுன்றது அதை அதை முன்னிட்டு தான் பல செய்திகளை வெளியிட்டாங்க. சூர்யா வந்து இதே அதிமுக ஆட்சி காலத்தில் என்னெல்லாம் எப்படிலாம் பேசினார், ஜோதிகா எப்படிலாம் பேசினாங்க, இப்படி ட்ரோல் ஆன பிறகு வேற வழியே இல்லாமல் என்ன கேட்டால் ஒரு ரெண்டு பக்கம் அந்த அறிக்கையை விடுறீங்க. இந்த அறிக்கையை விடுறத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவை நீங்கள் நேரடியாக சந்திக்கலாமே. எல்லாரும் அறிக்கை விட்டு நான் வந்து நழுவுற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் வந்து இங்கே கள்ளக்குறிச்சி போக முடியாதா இந்த சூர்யாவால்? நான் கேட்குறேன். இப்போ யார் போகிறாங்கன்றத விட யார் போகலன்றதை பாருங்கள் சார். நீங்கள் தான் வந்து இப்போ தமிழ்நாட்டு இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ பிரஜை சார், நீங்கள் தமிழ்நாட்டோட வந்து பார்த்தா இந்த மண்ணில் பிறந்த புள்ள நீங்கள். நீங்கள் பல வந்து ஒரு சமூக நலன் சார்ந்த விஷயங்களை நீங்கள் எடுத்து பேசியிருக்கீங்க, புரட்சிகரமாக பேசியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இங்கே உள்ள மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்கன்னா வெறும் அறிக்கை விட்டு போயிட்டே இருக்கீங்க. நீங்கள் வந்து கள்ளக்குறிச்சிக்கு போக முடியாது அவங்களால? நான் கேட்குறேன். நான் இவங்க போனாங்க அதனால் நீங்கள் ஏன் போகலன்னு நான் கேட்கல சார். பொதுவாக கேட்குறேன், ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போக முடியாதான்னு கேட்குறேன். நேரடியாக போங்க, போய் வந்து நான் வந்து உங்களுடைய நீங்கள் தான் திமுக அரசை நீங்கள் வந்து கண்டிக்கிறீங்கல்ல, நீங்கள் நேரடியாக போயிட்டு அங்கே இருக்க உள்ள மக்களுக்கு நீங்கள் வந்து ஆறுதல் சொல்லிட்டு வாங்க. யார் தடுத்தது? அறிக்கை ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாமக வஸ்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பிரதாயத்துக்கு ஒரு அறிக்கை விட்டுட்டு அதில் ஈயம் பூசின மாதிரியும் பூசாத மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டனம் தெரிவிக்கிறது வந்து நீங்கள் ஒன்றும் வந்து அரசியல் கட்சி தலைவர்களே, நீங்கள் ஒரு நடிகர் தானே, பல விஷயங்கள் நீங்கள் பொங்கி இருக்கீங்கல்ல, மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள் எத்தனை விஷயங்கள் வந்து நீங்கள் எடுத்து இது ஆட்சிக்கு ஏற்ற மாதிரி பேசக்கூடாதுல்ல. இது அதிமுக ஆட்சினா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடுமையான விமர்சனம் இருக்கிறீங்க. இப்போ வந்து இது வெறும் அறிக்கையோடு கடந்து போகிறீங்க. நேரடியாக மக்களை போய் சந்திங்க சார். பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறது உங்களுக்கு என்ன கஷ்டம்? இல்லை மும்பை வாசி ஆகிட்டேன்னு நீங்கள் சொல்லுங்கள், எனக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம், நான் மும்பை மும்பை வாசி ஆகிட்டேன் நான் அப்படின்னு சொல்லுங்கள். இங்கே தமிழ்நாட்டில் உங்களுக்கும் ஒரு பற்றுதல் இருக்குது இல்லை, அந்த மக்கள் மேலே அக்கறை இருந்தாக்கா நீங்கள் நேரடியாக போய் களத்தில் போய் அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் மருத்துவமனையில் போய் நலன் விசாரணை பண்ண நலம் விசாரிங்க.
போகிற போக்கில் வந்து அரசுக்கு மட்டும் ஒரு கண்டனத்தை தெரிவிச்சுட்டு நீங்கள் போகிறதுன்றது வந்து எந்த மாதிரியான நடவடிக்கை? இது ஒரு பொறுப்பற்ற நடவடிக்கைன்னு தான் நான் சொல்வேன்.
இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னென்னா சார், வாழ்வை மேம்படுத்துவார்கள் என நம்பி வாக்களிக்கும் தமிழ்நாட்டு மக்களை கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக மாறி மாறி நம்மளை ஆட்சி புரிந்த அரசாங்கங்களே டாஸ்மாக்கை வைத்து மக்களை குடிக்க வைக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி வந்து அந்த அவலத்தை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியே சொல்லியிருக்காரு. அப்போ கடந்த இருபது ஆண்டு காலமாக வந்து மாறி மாறி ஆட்சி அமைச்சு இவங்க ஆட்சி சரியில்லைன்னு சொல்ல வராரா அப்போ?
அதுதான் இப்போ திமுக அரசுக்கு எதிராக மட்டும் இல்லை, அண்ணா திமுக அரசையும் சேர்த்து சாடுறதா கூட நம்ம வச்சுப்போம். அந்த இருபது ஆண்டு காலம் நீங்கள் எங்கே இருந்தீங்க? தமிழ்நாட்டில் தானே இருந்தீங்க. மதுவுக்கு எதிராக நீங்கள் என்ன உங்களுடைய களப்பணி நீங்கள் என்ன செஞ்சீங்க? சினிமாவிலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மதுவை தொடாமல் நீங்கள் நடிச்சிருக்கீங்களா? நீங்கள் நான் கேட்குறேன், சினிமாவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிஜ வாழ்க்கையில் விட்டுருங்க சார், சினிமாவில் நீங்கள் ஒரு நடிப்புக்காக கூட நீங்கள் மது குடிக்கிற மாதிரி நீங்கள் நடிச்சது இல்லையா? அதுவும் இவங்க அப்பா வந்து சிவகுமார் வந்து வண்டிக்காரன் மகன் ஒரு படம், பாட்டில் சாராயத்தை குடிக்கிற மாதிரியே ஒரு காட்சி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அந்த காட்சியெல்லாம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் அப்படியே நான் தன்னை யோக்கியமாக காட்டிக்கிறவங்களாம் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாட்டில் சாராயத்தை ஃபுல்லாக குடிக்கிற மாதிரி இப்படி பல காட்சிகள் இருக்குன்ற நான். சினிமாவில் மட்டும் நீங்கள் என்ன, சினிமா இருபது வருஷமாக வந்து திமுக ஆட்சி வந்து அண்ணா திமுக திமுக ரெண்டு ஆட்சிகளும் வந்து மாறி மாறி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மதுவிலக்கு கொள்கையான அமல்படுத்தாமல் டாஸ்மாக திறந்து வச்சாங்க, வியாபாரம் பண்ணாங்கன்னெலாம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? நான் கேட்குறேன்னு கேட்டால் சினிமாவில் மட்டும் நீங்கள் எவ்வளோ வந்து கரெக்டாக ரொம்ப ஒழுக்கமாக நடிச்சிட்டிங்களான்னு கேட்குறேன் நான். நிஜ வாழ்க்கையில் வந்து தன்னை யோக்கியனாக காட்டிக்கிட்ட சிவகுமார் கூட பார்த்தீங்கன்னா வண்டிக்காரன் மகன், வண்டி சக்கரம், சாரி வண்டிக்காரன் மகன் இல்லை, வண்டி சக்கரம், வண்டி சக்கரன்ற படத்தை போய் பாருங்கள். அப்படியே சாராயத்தை குடிக்கிற காட்சி அப்படியே இருக்கும். அதை பார்க்கும்போதே குடிக்கலாம்னு தோணும். அந்த மாதிரி வந்து இளைஞர்களுக்கு தவறான வழிகாட்டுதெல்லாம் நீங்கள் நடந்துட்டு இப்போ வந்து நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை வந்து நீங்கள் குறை சொல்லி என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன் நான். அதனால் சினிமாவில் வந்து நீங்கள் பல படங்களை நாங்கள் சொல்ல முடியும் சார். நீங்கள் வந்து சூர்யா மட்டும் இல்லை, சூர்யாவுடைய தந்தை வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நீங்கள் கு குறிப்பிட்டு ஒரு படம், அந்த சிந்து பைரவின்னு ஒரு படம் இருக்குது, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணுக்குட்டி நான் சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கும். அதாவது கேட்டால் மிகப்பெரிய இசை மேதை அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வந்து ஒரு பெண் மீது ஏற்பட்ட அந்த சோகத்தின் அந்த பா பாடலை பாடுவார். அதாவது குடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேட்டிலாம் அவுந்து போய் வந்து கீழே விழுற மாதிரியான ஒரு காட்சி அது. அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாராயத்தை குடிச்சிட்டு அப்படி வந்து பாடினவங்க தான். நான் ஏதோ நான் போகிற போகல கமலஹாசன் கூட நம்ம சொல்ல முடியும். கமலஹாசன் பேசுகிற வந்து பாடுறதை பாட்டா, சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா ஜிவுன்னு ஏறுது கிக்கு எனக்குன்னு ஒரு பாட்டு வந்துச்சுல்ல, அந்த காலத்திலே சொர்க்கம் மதுவிலேன்னு சொல்லி பாடினவர். இப்படி பல படங்களை நீங்கள் சாராயத்தெல்லாம் நீங்கள் ஊக்குவிச்சவங்க தானே சார். ஆனால் பொது வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப நல்லதாக நல்லவனாக காட்டிக்கிட்டீங்க. இதே சிவகுமார் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை ரொம்ப யோக்கியனாக காட்டிக்கிட்டாரு. சினிமாவிலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது நடிப்புன்ற போக்கில் நீங்கள் பண்ணுறீங்க சார். இது சமூகத்தில் அதை நிஜம்னு எடுத்துக்கிறாங்க சார்.
அதை ஃபாலோ பண்ணுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? நீங்கள் முதல்ல உங்களை துறை சார்ந்த இடத்துல நீங்கள் ஒழுக்கமாக இருங்க, யோக்கியமாக இருங்கன்ற நான். அதுலேயே உங்களால் ஒன்று வந்து ஒழுக்கமாக இருக்க முடியல. அதுக்கப்புறம் நீங்கள் அரசியல்வாதிகளுக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க. முதல்ல நீங்கள் ஒழுக்கமாக இருங்கன்ற நான். நல்லதை சொல்லுங்கள். சினிமாவில் சினிமாவை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நடிப்பு தானேன்னு சொல்லிட்டு நீங்கள் போகிற போக்கில் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணி விட்டு போயிடுறீங்க. அதுக்கப்புறம் ஏன் இப்போ வந்து அந்த என்ன பண்ணாது விக்ரம் டூவில் விக்ரம் டூவில் வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோலக்ஸாக நடித்தது யார்? நான் கேட்குறேன், கடைசியாக அந்த ரோலக்ஸ் யார் சார்? சூர்யா தானே. அந்த அந்த காட்சி எப்படி இருந்துச்சு? ஒரு அதாவது வந்து ஒரு போதை மருந்து கடத்தல் மன்னன் மாதிரி தான் அந்த அந்த ரோலே அப்படி தான் கடைசியாக காட்டப்பட்டுச்சு. நீங்கள் நிஜ வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது கேட்டால் சினிமாவில் நீங்கள் என்னெல்லாம் வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்கன்னு பாருங்கள் சார். நீங்கள் நிஜ வாழ்க்கையில் நான் தன்னை யோக்கியனாக காட்டிட்டு அரசாங்கங்களை குறை சொல்கிறது பிரயோஜனம் கிடையாது. ஆனால் நீங்கள் எப்படி இருந்திருக்கீங்க? ரோலக்ஸ்ன்ற அடுத்த பார்ட் எப்போ வரும்? விக்ரம் த்ரீ வந்து எப்படி இருக்கும்னு தெரியல. விக்ரம் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா ரோலக்ஸோட ரோல் என்னன்றது நீங்கள் சொல்ல முடியுமா இப்போது? நான் கேட்குறேன். அப்போ நீங்கள் வந்து போதை மருந்து கடத்தல் வந்து ஒரு தாதாவாக நீங்கள் நடிப்பீங்க. ஆனால் நிஜ வாழ்க்கையில் தன்னை யோக்கியமாக காட்டிட்டு அரசுக்கு வந்து ஆலோசனை சொல்லுவீங்க. கேட்டால் அது தொழில்னு சொல்லுவீங்க. உங்கள் அப்பா வந்து பட்டசாராயம் குடிக்கிற மாதிரி நடிப்பார் வண்டி சக்கரம் படத்தில். இப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசு, நீங்கள்லாம் அரசுக்கு வந்து நீங்கள் வந்து ஆலோசனை சொல்ல தகுதியே கிடையாதுன்னு சொல்லுவேன் நான். உண்மையாக சொல்கிறேன். அரசுக்கு நீங்கள் ஆலோசனை சொல்லாதீங்க. அப்படி அரசுக்கு ஆலோசனை சொல்கிற மாதிரினா நீங்கள் சக அரசியல்வாதியாக வந்துருங்க. அரசியல்வாதியாக வந்துட்டு அதெல்லாம் வந்து சினிமா வந்து தொழில், இது வந்து பார்த்தீங்கன்னா சேவை, இப்போ நாங்கள் அரசியலுக்கு வந்துட்டோம் நாங்கள் அப்படி சொல்லுங்கள். ஒரு பக்கம் நடிப்பு தொழிலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போதையை வந்து ஊக்குவிப்பீங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆலோசனை சொல்லுவீங்களா? இதெல்லாம் சூர்யாவுக்கு அதிகபட்சம் நான் சொல்லுவேன். நான் நீங்கள் வாங்க, வந்து நீங்கள் அறிவுரை ஆலோசனை சொல்லுங்க. ஆனால் நீங்கள் முழு அரசியல்வாதியாக வந்துடுங்க. அதை விட்டு நாங்கள் சினிமா தொழிலில் இருப்பேன், அங்கே நான் ரோலக்ஸ்னு ஒரு கேரக்டரில் நான் நடிப்பேன், எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா சாராயத்தை குடிக்கிற மாதிரி நடிப்பார், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் வந்து அறிவுரை சொல்வேன், ஆலோசனை சொல்லுவேன் அரசுக்குன்னு சொல்கிறதெல்லாம் வந்து அதிக பிரசங்கித்தனம். சூர்யா பண்ணுறது அதிக பிரசங்கித்தனம். முதல்ல நீங்கள் வந்து மும்பை வாசியா தமிழ்நாடு வாசியான்றதை ப்ரூவ் பண்ணுங்கள் முதல்ல. நீங்கள் சும்மா அங்கே மும்பையிலேருந்து அறிக்கை விட்டாலும் இங்கே வேலைக்கு ஆகாது. இங்கே களத்தில் வாங்க. கள்ளக்குறிச்சி போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? டிக்கெட் போட்டு தரவா நானே? சொல்லுங்கள் சார், டிக்கெட் போட்டு தரட்டுமா? சூர்யாவுக்கு நான் நேரடியாக சூர்யாவே கேட்குறேன். கள்ளக்குறிச்சி போகிறதுக்கு என்ன ஃப்ளைட்டில் போகணுமா நீங்கள், இல்லை காரில் போகிறீங்களா, எப்படி போகிறீங்க சொல்லுங்கள். நீங்கள் மும்பையிலேருந்து வரதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன். போய் நேராக போய் மக்களை வந்து சந்திக்கல. ஒரு நடிகர் சங்க தலைவர் சத்தாரு, அதுக்கே உங்களால் வர முடியல. எல்லாம் காரி துப்புன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் நீலி கண்ணி வடிச்சிங்க. இப்போ வந்து கள்ளக்குறிச்சியில் இவ்வளோ டெத்து நடந்திருக்குன்னா நேரில் போய் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மக்களை ச சந்திக்கிறதுக்கு துப்பு இல்லை. அப்புறம் என்ன அரசுக்கு வந்து அட்வைஸ் ஆலோசனை தப்பு. அவ்வளோதான் நான் சொல்வேன்.
நான் இது வரைக்கும் செலக்ட் பண்ண எல்லா ஐட்டமுமே வேலவன் ஸ்டோர்ஸில் வாங்கிட்டேன். Budget friendly and luxury items எல்லாமே இந்த ஒரே ஸ்டோரில் இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியோட வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போங்க.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.